ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் கடகராசி அன்பர்கள், மேலும் சிம்மராசி அன்பர்கள், கன்னிராசி அன்பர்களுக்கான அடுத்த 7 நாட்களுக்கு என்ன நடக்குன்றதை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். 29/1/2024லேருந்து 4/2/2024 வரைக்கும் என்ன நடக்குன்றதை இந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல கடகராசி அன்பர்களுக்கு பார்த்துருவோம். இந்த வாரம் கடகராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா அடுத்தவங்களை விமர்சிப்பதில் நேரத்தையும் சக்தியையும் வீணாக்குவாங்க. அதை தவிர்த்துருங்க. ஏன்னா இந்த நேரத்தில் நீங்கள் அதிகம் புரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னென்னா, உங்கள் உருவத்திலும் உங்கள் ஆரோக்கியத்திலும் எதிர்மறையான தாக்கத்தை அது ஏற்படுத்தும். அதனால் நேர்மறையாக சிந்திச்சு உங்கள் பேச்சிலும் இனிமையை கொண்டுட்டு வரணும். 8ஆம் வீட்டில் சனி இருக்குது. இந்த வாரம் முழுவதும் உங்கள் பணம் எங்கே செலவாகுது என்பதை நீங்கள் கண்காணிக்கணும். இல்லைன்னா வரும் வாரத்தில் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அதனால் இந்த நேரத்தில் உங்கள் கண்களையும் காதுகளையும் திறந்து வச்சுக்கிறணும். உங்களில் பல தீய பழக்கங்கள் மற்றும் உங்கள் சொந்த விதிமுறைகளின்படி வாழும் உங்கள் மனநிலை காரணமாக உங்கள் குடும்பம் இந்த வாரம் மிகவும் மகிழ்ச்சியற்றதாக இருக்கலாம். அதனால் குடும்பத்தின் வெவ்வேறு உறுப்பினர்களிடமிருந்து அறநெறி பற்றிய பல விரிவுரைகளையும் நீங்கள் பெறலாம். இது உங்கள் இயல்பில் பிடிவாதத்தை தருவது மட்டுமல்லாமல் உங்கள் உறவுகளிலும் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். பணியிடத்தில் மற்றவர்களிடம் உங்கள் தாழ்வு மனப்பான்மை உங்கள் மனதில் பல சந்தேகங்களை உருவாக்கலாம். அதனால எல்லோரையும் சந்தேகத்துடன் பார்ப்பீங்க. இது அவர்களின் சரியான ஆதரவை பெறுவதை தவிர்ப்பது மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் முன்னேற்றத்தின் வேகத்தையும் பாதிக்கும். இந்த வாரம் மாணவர்கள் உங்கள் படிப்பு தொடர்பான பெற்றோரிடமிருந்தோ அல்லது பெரியவர்களிடமிருந்தோ ஒருவித கண்டனத்தை சந்திக்க நேரிடும். அதனால் இந்த வாரம் முழுவதும் உங்கள் மனநிலை மோசமாக இருக்கும். இந்த சூழ்நிலையில் ஆரம்பத்திலிருந்தே எந்த வேலையும் செய்ய வேணாம். அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தலாம். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் துர்கா சாலிசாவை ஜெபிக்கணும். கடகராசி என்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை அமைப்புகளில் ஏமாற்றம்தான். அலுவலகங்களில் கவனமாக இருக்கணும். வேலை வாங்கி தர்றதாக யாராச்சும் பணம் கேட்டால் கொடுக்காதீங்க, ஏமாற்றப்படுறீங்க. தேவையற்ற விஷயத்திற்கு கடன் வாங்கக்கூடிய சூழலெல்லாம் உருவாகுது. இளைஞர்கள் சிலர் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் பெங்களூர் அல்லது வடக்கே உள்ள நகரங்களில் வேலை கிடைச்சி போவீங்க. வெளிநாடு யோகம் உண்டாகுது. இளைய பருவத்தினருக்கு முக்கியமாக திருப்புமுனைகள் இருக்கும். யாரையும் நம்பாதீங்க. அஷ்டமச்சனி நடக்குது. சோம்பலாக எதிலும் ஒரு பிடிப்பின்றி இருப்பீங்க. அருகிலுள்ள பழமையான ஈஸ்வரன் கோயிலுக்கு போய் கால பைரவரை வேண்டுங்க. அவர் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். இளைஞர்களுக்கு எதிர்ப்புகள் இருக்கும். நண்பனைப் போல உங்களிடம் சிரித்து பழகிய ஒருவர் துரோகியாக மாறுவார். புதிய முயற்சிகள் ஆரம்பங்கள் எதையும் செய்ய வேணாம். விரிவாக்கங்களை கிளைகளை ஆரம்பிக்குது, இதுவும் வேணாம். கடகராசி என்பர்கள் வார தொடக்கத்திலேயே கவனமாக இருக்க மாதிரி அறிவுறுத்தப்படுறீங்க.
அதிக சிந்தனைகளை தவிர்த்துருங்க. நீங்கள் எதனாச்சும் முடிவெடுத்தீங்கன்னா சஞ்சலமான எண்ணங்கள் இருக்குது. மன அமைதி பெற தியானத்தில் ஈடுபடணும். மேலும் பார்த்தீங்கன்னா அன்றாட செயல்களை கையாளையில் கவனமாக இருங்க. முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்த்துருங்க. ஆக்கப்பூர்வமான நாளாக 30ஆம் தேதி இருக்கும். நண்பர்களால் பயனடைஞ்சு மகிழ்ச்சி பெறுவீங்க. மாத இறுதி நாளான 31ஆம் தேதி வாய்ப்புகள் நிறைஞ்சிருக்கும் என்றாலும் முடிவெடுக்கையில் நீங்கள் கவனமாக இருக்கணும். 1ஆம் தேதி அதிகப்படியான செயல்கள் இருக்கும். அவைகளை முன்னுரிமைப்படி செய்யணும். உங்கள் அணுகுமுறையில் வன்மையை தவிர்க்கணும். அமைதியாக இருக்கணும். நிறைவேறாத உங்களின் லட்சியங்களுக்காக வருந்த வேணாம். 3ஆம் தேதி உங்கள் செயல்களில் மும்முரமாக இருப்பீங்க. உங்கள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். இந்த நாளை முக்கிய முடிவுகள் எடுக்க பயன்படுத்திக்கிறணும். சிம்மராசி என்பவர்களுக்கு வார முதலே ஆரோக்கியத்தின் பார்வையில் ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது. ஏன்னா இந்த நேரத்தில் நீங்கள் உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியது இல்லை. ஆனால் இது இருந்த பொழுதும் உங்களை ஆரோக்கியமாக வச்சிருக்க உங்கள் தினசரி வழக்கத்தில் யோகா மற்றும் உடற்பயிற்சி உட்பட சந்திரன் ராசியிலிருந்து 9ஆம் வீட்டில் வியாழன் இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் ஆரம்பத்தில் இருந்தே உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்கள் நெருங்கியவர்களுடன் பணத்தை சேமிப்பது பற்றி அதிகம் சிந்திக்கணும். இல்லைன்னா நீங்கள் நிதி நெருக்கடியை சந்திக்க நேரிடும். வார நகர்வையில் நீங்கள் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இந்த வாரம் சந்திரன் ராசியில் இருந்து 7வது வீட்டில் சனி இருக்குது. குடும்ப வாழ்க்கையில் தொடர்ந்து வரும் பதற்றம் காரணமாக உங்கள் கவனத்தை சீர்குலைக்க வேணாம். இந்த சூழ்நிலையில் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் கெட்ட நேரங்கள் வரும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். மேலும் இந்த கெட்ட நேரங்கள் ஒரு நபருக்கு ரொம்ப பாடத்தை கற்பிக்கும். அதனால் பாதகமான சூழ்நிலைகளால் சோர்வடைஞ்சு மனதை சோர்வடைஞ்சு நேரத்தை வீணடிக்காதீங்க. வாழ்க்கையின் பாடங்களை புரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கொள்ள முயற்சி செய்கிறது நல்லது. இந்த வார வேலையில் உங்கள் எல்லா சாதனைகளையும் வேறு சில சக ஊழியர்களின் பாராட்டத்திலையும் நீங்கள் பார்ப்பீங்க. அதனால் நீங்கள் செய்த பணிகளுக்காக பெருமையை வேறு யாரும் எடுத்துக்கொள்ள வேணாம். இல்லைன்னா உங்கள் வாழ்க்கையில் எதிர்மறையான இழப்புக்கள் நீங்கள் சந்திக்க போகிறீங்க. இந்த வாரம் மாணவர்களுக்கு குறிப்பாக குறிப்பிடத்தக்கதாக இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் கல்வித்துறையில் அனைத்து விதமான தடைகளையும் தாண்டி உதவியை பெறுவீங்க. அதன் மூலம் அவர்களின் சிந்தனை மற்றும் புரிந்து கொள்ளும் ஆற்றல் கூட வளரும். மாணவர்களின் குடும்பத்தினர் அவர்களின் புத்திசாலித்தனத்தை கண்டு ஆச்சரியப்படுவாங்க. மேலும் அவர்களால் மிகவும் மகிழ்ச்சி அடைவாங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் சூர்யாய நமகன்ற மந்திரத்தை தினமும் 19 முறை உச்சரிக்கணும். சிம்மராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் 6ல் சூரியன் இருக்குது. ராசியை சனி பார்க்குது. இந்த வாரம் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் ஆரம்பத்தில் விறுவிறுப்பாக நடப்பது போல தோன்றினாலும் பிறகு வேகம் இழந்து ஏமாற்றங்களை தருது. சிலருக்கு ஆரோக்கிய குறைபாடெல்லாம் வருது. மருத்துவ செலவுகள் உண்டாகுது. தந்தை வழி பெண் உறவினர்கள் வகையில் விரயங்கள் ஏற்படுது. 8ல் ராகு இருப்பதால் பண விவகாரங்களில் சங்கடமான சம்பவங்கள் நடக்குது. குடும்ப பிரச்சனைகளை சற்று நிதானத்துடன் கையாளுறது நல்லது. இந்த வாரம் ஒருவரையும் நம்பாதீங்க. கிரகநிலைகள் சாதகமாக இருப்பதால் கவலைப்படுவதற்கு ஒன்றும் கிடையாது. ராசிக்கு குரு பார்வை இருப்பது எந்த நிலையிலும் கை கொடுக்கும். உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். பெண்கள் விஷயத்தில் செலவு ஜாஸ்தி. அலுவலகங்களில் பாராட்டுக்களும் உயர்நிலையில் இருந்தீங்கன்னா அறிமுகமும் அவரால் கவனிக்கப்படுதலும் நடக்கும். தொழில், வேலை, வியாபாரம் போன்ற ஜீவன அமைப்புகளில் நல்ல பலன்கள் நடக்கும். பொருளாதார முன்னேற்றம் இருப்பதற்கு அச்சாரம் போடுகின்ற வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். வார தொடக்கத்திலேயே சிம்மராசி அன்பர்களுக்கு பொறுமையை சோதிக்கும் நாளாக அமையுது. மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருக்கணும். உங்களுக்கு சாதகமான முடிவுகளை எடுக்க தெளிவான மனதுடன் இருக்கணும். 29ஆம் தேதி கவலையுடன் இருக்கிறீங்க. உணர்ச்சி வசப்பட நேரலாம். அமைதியாக இருக்க முயலணும். உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தணும். மாத இறுதி நாள் 30, 31 அமைதியின்மையாக இருப்பீங்க. செயல்களை நன்றாக சிந்திச்சு செயல்படணும். கவனமுடன் இருக்கணும். நம்பிக்கையுடன் எதிர்கொள்ளணும். நேர்மறையான எண்ணத்தை வளர்த்துக்கணும். தகவல் பரிமாற்றங்களை கவனமாக கையாளணும். யதார்த்தமாக இருக்க வேண்டியது அவசியம். பொறுமையை கையாளணும். பிப்ரவரி 1, 2 இந்த டயத்தில் குழப்பம் ஜாஸ்தி, பிரச்சனை இருக்கும். எடுக்கும் முடிவுகளில் கவனமாக இருக்கணும். வளர்ச்சியில் தடைகள் இருக்கும். வெற்றி காண்பதற்கு முறையாக திட்டம் போடணும். வார இறுதி நாட்களில் செயல்களில் விளைவுகள் உங்களுக்கு சாதகமாக அமைய சிறந்த முறையில் திட்டமிடணும். முக்கியமான முடிவுகளை வேறு நாளைக்கு தள்ளி போடுறது நல்லது. கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்காகவே இந்த வாரம் ஓடுற மாதிரி இருக்குது. இதன் காரணமாக உங்கள் இயல்பில் ஆக்கிரமிப்புக்கு இருக்கும். மேலும் அனைவரிடமும் நேரடியாக பேசுகிறதுல நீங்கள் முற்றிலும் தோல்வி அடைவீங்க. முதல் வீட்டில் கேது இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் சந்திரன் ராசிக்கு 6ஆம் வீட்டில் சனி இருக்குது. உங்கள் வருமானத்தில் தொடர்ச்சியான அதிகரிப்பு காரணமாக இந்த செலவுகளில் தாக்கம் உங்கள் வாழ்க்கையில் இல்லை. மேலும் நீங்கள் கொஞ்சம் பணம் செலவழிக்க முடியும். ஆடம்பரங்கள் வரும். வருமானத்திற்கு செலவிற்கும் இடையில சமநிலையை பராமரிப்பது உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த வாரம் தந்தையின் உடல்நிலையில் சாதகமான மாற்றங்கள் ஏற்படும். அதனால் நீங்கள் அவர்களுடன் நேரத்தை செலவிடுவீங்க. பல உள்நாட்டு பிரச்சனைகள் விவாதிப்பதையும் இருக்கும். இது உங்கள் தந்தையுடனான உங்கள் உறவை மேம்படுத்த உதவுவது மட்டுமல்லாமல் உங்கள் தந்தை உங்களுக்கு ஆதரவாகவும் இருப்பார். இந்த வாரம் வேலை விஷயத்தில் உங்கள் குரல் முழுமையாக கேட்கப்படும். அது வணிகமாக இருந்தாலும் சரி, வேறு வேலையாக இருந்தாலும் சரி, உங்கள் உத்தியும் திட்டமிடுதலும் எல்லா இடங்கள்லையும் பாராட்டப்படுது. தவிர மற்றவர்களும் உங்கள் விவாதங்களில் கவனம் செலுத்துவதை பார்க்கலாம். எதையும் பார்த்து நீங்கள் ஊக்கப்படுவீங்க.
உங்கள் ராசிக்காரவங்க இந்த வாரம் கல்வித்துறையில் வெற்றி பெற தங்கள் இலக்குகளை நிறைவேற்றணும். இல்லைன்னா உங்கள் முந்தைய கடின உழைப்பு எல்லாம் வீணாயிரும். அதனால் இந்த நேரத்தில் உங்கள் இலக்குகளை பற்றி மட்டுமே சிந்தனை செய்யணும், நடவடிக்கையும் எடுக்கணும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் பிராம் ப்ரீம் பிரம் சா புதாய நமக என்ற மந்திரத்தை தினமும் 41 முறை உச்சரிக்கணும். கன்னிராசி அன்பர்களுக்கு எல்லா பிரச்சனையும் ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா இறைவன் அருளால் சாதகமாக முடியும் வாரம். உங்களில் தலைமை பொறுப்பில் இருந்தீங்கன்னா துறை ரீதியாக நெருக்கடிகள் இருக்கும். 5ல் சூரியன், 4ல் செவ்வாய் இருக்கிறாங்க. செய்வது தவறாகவே இருந்தாலும் அதை ஒத்துக்கொள்ளவே மாட்டீங்க. உங்களில் பிடிவாத குணம் ஜாஸ்தி. பணிபுரியும் இடங்களில் உங்களுக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்த சிலர் முயற்சி செய்வாங்க. வாரம் முழுவதும் சந்திரன் நன்மைகளை தரும் அமைப்பில் இருப்பதால் குறைகள் சொல்ல எதுவும் இல்லை. சுக்கிரன் செவ்வாயுடன் இணையிறனால வாக்குறுதியை நிறைவேற்றுவது கடினம்தான். யாருக்கும் அவசரப்பட்டு வாக்கு தராதீங்க. ராசியில் கேது இருக்குது. ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஒரு சிறிய உடல்நலக்குறைவு என்றாலும் உடனே கவனிங்க. 1, 2, 4 இந்த நாட்களில் பணம் வரும். ஏற்றுமதி இறக்குமதி மற்றும் மாநிலங்களுக்கு இடையே தொழில் செஞ்சிங்கன்னா இந்த வாரம் யோகத்தை தரும். நட்பு கிரகங்கள் உங்களுக்கு சுபத்துவமாக இருக்குது. தொல்லைகள் இல்லாத வாரம்னே சொல்லலாம். கன்னிராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா கன்னிராசி அன்பர்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைஞ்ச வாரம். உங்கள் பணிகள் சுமூகமாக நடக்கணும். நீங்கள் அதிக முயற்சிகளை எடுக்கணும். சில சமயங்களில் நம்பிக்கையை இழப்பீங்க. நல்ல பலன்களை பெற நம்பிக்கையோடு இருக்கணும். யதார்த்தமான அணுகுமுறையை கையாளணும். உங்கள் வளர்ச்சியில் தடைகளை சந்திக்கலாம். சுமாரான பலன்களை கிடைக்கும். மோதல்களை தவிர்க்க அறிமுகம் இல்லாத நபர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தினருடன் கவனமாக பழகணும். மாத இறுதியில் மற்றவர்களுடன் பேசும் பொழுது கவனமாகவும் விழிப்புடனும் இருக்கணும். அப்படி இல்லாட்டினா சிறந்த வாய்ப்புகளை கடைசி நேரத்தில் இழக்கக்கூடும். 31ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக்கொள்ள ரொம்ப முயற்சி தேவை. மாத தொடக்கமான 1ஆம் தேதி திறமை மற்றும் அறிவை வளர்த்துக்கிறணும் அந்த நாள். அதே சமயத்தில் உங்கள் மனதில் அமைதியாக வச்சுக்கிற செயல்படணும். நீங்கள் உங்களை மகிழ்ச்சியாக வச்சிருக்க 2ஆம் தேதி முயற்சி செய்யணும். எந்த செயலிலும் உணர்ச்சி வசப்பட வேணாம். இசை கேளுங்க, மன ஆறுதல் பெறும். வார இறுதி நாட்களில் ஏமாற்றங்கள் இருக்குது. ஏமாற்றங்களை நீங்கள் வெற்றி கொள்ளணும். அது வருத்தத்தை அளிக்குது. மற்றவங்களுக்கு வாக்குறுதிகளை கொடுக்க வேணாம். உங்கள் விருப்பங்கள் நிறைவேற கடுமையாக உழைக்க வேண்டி வரும். இதுவரை இந்த பதிவில் கடகராசி என்பவர்கள், சிம்மராசி என்பவர்கள், மேலும் கன்னிராசி என்பவர்களுக்கான அடுத்த 7 நாட்கள் என்ன நடக்கும் ஜனவரி 28ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் என்ன நடக்குன்றதை இந்த பதிவில் முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.